அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய மாணவர் செல்வங்களே, இரண்டாம் ஆண்டு மூன்றாம் பருவம் தமிழ் பாடப்பகுதியை நீங்கள் தொடர்ந்து படித்து கொண்டு வருகிறீர்கள். நேற்று நீங்கள் அகமதிப்பட்டி தேர்வு 1, அதாவது ஆங்கிலத்தில் சொன்னால் CIA 1, அறிவியல் தமிழ்னு எழுதியிருப்பீங்க, ஆழ்த்தல் படிப்பும் எழுதியிருப்பீங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து அந்த பாக்ஸ் ஒன்று இருக்கும், அந்த பாக்ஸில் வந்து அந்த பேப்பரை போட்டுட்டு போயிடலாம். தூரத்தில் இருக்கிறவங்க வந்து போஸ்ட் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து கடைசி நாள், காலந்தவரை வரக்கூடிய பேப்பரை எடுத்துக்க மாட்டாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. தெரிஞ்சதை வந்து நீங்கள் எழுதி நீங்கள் வந்து அனுப்பலாம். இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு பதிவு உங்களுக்கு போடுறேன். அழகு 4 இருக்கக்கூடிய வேலைக்காரி நாடகம், பேரறிஞர் அண்ணா எழுதியது. ஒரு 25 காட்சி உங்களுக்கு வச்சுக்கிறோம். இது வரைக்கும் ஒரு 13 காட்சி உங்களுக்கு நடத்திட்டு அதோடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கிறேன். இன்றைக்கி வந்து 14வது காட்சி கொஞ்சம் பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நாடகம். காட்சி 14 என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தா, யார் யார் இருக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். யார் வீட்டில் பார்த்தா முருகன் வீடு. இந்த முருகன் வீட்டில் யார் யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தா முருகேசன் இருக்கிறான், அவனுடைய மனைவி முத்தாயி இருக்கிறா, மாப்பிள்ளை மற்றும் பெண் பார்க்க வந்தவர்கள் ஆகியோர். தலைமைக்குடியானவன் முருகேசா, ரத்தின ஜமுக்காலம், இவங்களாம் அங்கே இருக்கிறாங்க. முருகேசன் சொல்கிறான், எதுக்குங்க? தலைமைக்குடியானவன் சொல்கிறான், வர்ற மனுஷால மரியாதையாக செய்து அனுப்பணும் பாரு. முருகேசா, வர்றவங்க யார்? முருகேசன் சொல்கிறான், மாப்பிள்ளையோட தம்பியும் தங்கச்சியும் வர்றாங்க. தலைமை குடியானவன் சொல்கிறான், இன்னும் வேறு ஏதாவது வேணுமா? அதுக்கு முருகேசன் சொல்கிறான், வேண்டாங்க. தலைமை குடியானவன் சொல்கிறான், செலவுக்கு ஏதாவது வேணுமா? முருகேசன் சொல்கிறான், இருக்குதுங்க, 10 ரூபாய் இருக்குது. தலைமை குடியானவன் சொல்கிறான், அப்போ நான் வரட்டுமா? முருகேசன் சொல்கிறான், சரிங்க. ஏ புள்ள முத்தாய், குழந்தைய கூப்பிடு, தலை கிளை சீவி பொட்டுக்கிட்டு வச்சு அட்டை அவங்கள வந்துட்டாங்க புள்ள, வாங்க வாங்க, நம்ம வீட்டில் எல்லோரும் சௌக்கியம்தானுங்களே. அதுக்கு மாப்பிள்ளை சொல்கிறான், மாப்பிள்ளை தம்பி சௌக்கியம்தானுங்க. அவன் சொல்கிறான், முத்தையன், விருந்தாளி இங்கே வந்துட்டாலே கால் ஓட மாட்டுதுங்க, கை ஓட மாட்டுதுங்க. முருகேசன் சொல்கிறான், உட்காருங்க, பரவாயில்ல உட்காருங்க, இது உங்கள் வீடு மாதிரி வச்சுக்கோங்க. மாப்பிள்ளையுடைய தம்பி சொல்கிறான், நம்ம வீட்டிலேயே எல்லோரும் சௌக்கியம் தானுங்களே. முருகேசன் சொல்கிறான், சௌக்கியம்தான், வெத்தலை போடுங்க. மாப்பிள்ளையுடைய தம்பி சொல்கிறான், அதுக்கு என்ன, போட்டால் போகுது, தட்டை காணுங்களே. முருகேசன் சொல்கிறான், ஏபுல முத்தாய், அந்த வெத்தலை தட்டை கொண்டு வாடி. மாப்பிள்ளையுடைய தம்பி சொல்கிறான், உங்கள் எஜமான் கல்யாண விஷயத்தை பற்றி என்ன சொன்னார்? அதுக்கு முருகேசன் சொல்கிறான், அவர் சொன்னார் சரி வெத்தலை போடுங்க. மாப்பிள்ளை தம்பி, பாக்கு இல்லைங்களே. முருகேசன், இல்லைங்களே. ஏபுல முத்தாய். முத்தாய், என்னங்க? முருகேசன், பாக்கு கொண்டு வாடி. முத்தையா சொல்கிறான், பாக்கு விருந்தாளி என்றாலே தலை கிருன்னு சுற்றுதுப்பா. முருகேசன், ஏபுல முத்தாய். முத்து, என்னங்க? முருகேசன், அந்த காப்பி தண்ணியை கொண்டு வாடி. மாப்பிள்ளை தம்பி சொல்கிறான், எஜமான் என்ன சொன்னார்? முருகேசன், அவர் சொன்னார், மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் வயசாகிடுச்சு சொன்னார். மாப்பிள்ளை தம்பி, அப்படி ஒன்றும் வயசாகிடலையே. மாப்பிள்ளை தங்கை, 50க்கு மேலே 5 10 தான் அதிகம் இருக்கும். முருகேசன் சொல்கிறான், சரிதான், போகிற வயசு தான். முத்தாய் சொல்கிறா, இந்தாங்க காப்பி. முருகன், சாப்பிடுங்க. மாப்பிள்ளை தம்பி சொல்கிறான், அதுக்கு என்ன, சாப்பிட்டா போகுது, காப்பி கொடுத்து விடுங்க. முருகேசன் சொல்கிறான், ஏப்புல இப்படித்தான் காப்பியை கொதி கொதி கொண்டு வர்றதா கோமா. மாப்பிள்ளை தம்பி, பரவாயில்ல விடுங்க, கொஞ்சம் பொண்ணை கூப்பிடுங்க பார்க்கலாம். அதுக்கு முருகேசன் சொல்கிறான், அமிர்தம் அமிர்தம். முத்தாய் சொல்கிறா, அது ரொம்ப கூச்சப்படுதுங்க, மூளையை விட்டு கிளம்பி மாட்டுதுங்க. முருகேசன் சொல்கிறான், சிறுசு தானே, எல்லாம் போக போக சரியாக போயிடும். முத்தாயி, நீ சாப்பாட்டுக்கு வேண்டியதெல்லாம் கவனிய, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். மாப்பிள்ளை தம்பி சொல்கிறான், பாக்கியம், நானும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் போல வரேன், நீயும் பெண்ணை கூப்பிட்டு பார்க்குறதெல்லாம் பாரு, அது நல்ல லட்சணமாக குணமாக இருக்கும், மனமாக இருக்கான்னு பாரு. மாப்பிள்ளை தங்கை சொல்கிறான், ஆகட்டும் அண்ணே. அமிர்தம், கண் அமிர்தம் வாமா, அவங்க வேறு யாரும் இல்லை, கூச்சப்படாத, வாமா வா. அடே அப்பா, இவ்வளோ கூச்சமா, என்றைக்கு இருந்தாலும் நீ நம்ம வீட்டில் வாழப்போ வரவதானே, வாமா. முகத்தில் மூடி இருந்த துணியை எடுத்துக்கொண்டு, அடப்பாவி, இதை காட்டத்தானே இந்த மனுஷன் பறந்து வந்தான், கண்ணை பாரு, கோழி முட்டை கண்ணு, கோடாவி பல்லு, இது காட்டாதன்னா இவ்வளோ பசப்பு. முத்தாய் சொல்கிறா, என்னம்மா இங்கே சத்தம், எங்கே புறப்பட்டுட்டே? மாப்பிள்ளை தங்கை, வந்த வேலை ஒரு வகையை முடிஞ்சு போகிறேன், பொண்ணு காட்ட வந்துட்டாங்களாம் பொண்ணு, உன் விடியா மூஞ்சி பெண்ணை நீயே வச்சுக்கோ.
முத்தையா சொல்கிறான், என்னடி உளர்ற உன் பாட்டுக்கு? மாப்பிள்ளை தங்கை, நானாடி உளர்றேன், நீ தாண்டி உளர்ற. அவ சொல்கிறா முத்தாயி, போகுது போகுது என்று விட்டால் மேலே மேலே போகிறே, நாக்கு உள்ளே வச்சு பேசு. மாப்பிள்ளை தங்கை, நாக்கு உள்ளே தானே இருக்குது, உன் மகள் மாதிரி நீண்டுக்கிட்டே இருக்குது. முத்தாயி சொல்கிற, என்னடி சொன்ன? என் மகளுக்கு பல் நீண்டுக்கிட்டு இருக்கா, உனக்கு தாண்டி நீண்டுக்கிட்டு இருக்குது. இது பவுசுக்கு கொண்ட காலுக்கு வேற தண்டை. பெண் பக்கம் வந்துட்டாங்க பெண்ணு பொடி. மாப்பிள்ளையோட தம்பி வரார். மாப்பிள்ளை தம்பி, என்னடி இது, அவளை என்ன வேணும் நினச்சிக்கிட்ட? இல்லை, என்னத்தான் என்ன வேணும்னு நினச்சிக்கிட்டேன். முத்தாய் சொல்ற, அடா அறிவு கெட்டவனே, அவளை போலத்தால் இவனும் பேசுகிறான். வீட்டில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கேட்டால் இவன் என்ன சொல்கிறது? மாப்பிள்ளை தம்பி, இந்தா மரியாதை போச்சு, மரியாதையாக பேசு. மாப்பிள்ளை தங்க சொல்கிறா, நீ சும்மா இரானே, இந்த வீட்டில் பெண் பார்க்க வந்திருக்க, நம்ம புத்தி செருப்பால் அடிச்சிருக்கணும். முத்தாயி செருப்பை தூக்கி எறிகிறாள். முத்தாயி, இந்தாடி அடிச்சுக்கோ. மாப்பிள்ளை தம்பி, இன்னும் ஏதாவது தூக்கி போட்ட போகிறார்கள். முருகேசன் வருகிறான். முத்தாய் சொல்கிறார், இது கெட்ட கேட்டுக்கு இரவல் ஜமுக்காலம் வேறு. முருகேசன் சொல்கிறான், ஏன் உள்ள முத்தாய் என்னடி இது? முத்தாய், கேட்டிங்களா சமாச்சாரத்தை? அந்த குச்சிக்காரி வந்தாலே அவ. முருகேசன் சொல்கிறான், விருந்தாளிகள் எங்கடி புள்ள? முத்தாய் சொல்கிறார், அவங்க இழவெடுத்து நாசமாக போக. முருகேசன் சொல்கிறான், என்னடி பிள்ளைய சபிக்க ஆரம்பிச்சிட்ட? முத்தாய் சொல்கிற, அந்த கொண்டைக்காரி வந்தாலே அவள் உன் விடியா மூஞ்சி பிள்ளைக்கு எனக்கு வேண்டாம் அப்படி இப்படி என்று சொல்லி என்ன வாயில் வந்தபடியே பேசி என்ன பவிஷை வாங்கிட்டான். முத்தாய் அழ ஆரம்பிச்சுட்டான். முருகேசன் சொல்கிறான், அமிர்தம் என்னம்மா இது, உங்கள் அம்மா கதறல என் காதை கொடியுது, என்னம்மா நடந்தது? அமிர்தம் சொல்கிறா, ஒன்றும் இல்லைப்பா, அந்த அம்மா என்னை கூப்பிட்டாங்க, போனேன். உடனே அடி ஏண்டி உன் கண்ணு இப்படி போயிருக்குது, பல்லு ஏன் இப்படி நீண்டுக்குது என்று என்னென்னமோ சொன்னாலப்பா. முருகேசன் சொல்கிறான், அப்படியே சொன்னான்? அடப்பாவி, கண்ணு இருக்குது அரிக்கன் லைட் மாதிரி, பல்லு இருக்குது பச்சரிசி மாதிரி, விட்டேனா பாராவளி. முத்தா சொல்கிற, ஏ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு காட்சி வந்து முடியுது. 14. இப்படி ஒரு திருமணம் பார்க்க வரக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து மையமாக வைத்து இந்த காட்சி நடக்குது. அதுக்கடுத்து பார்த்தா அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு போகிறது இது சமுதாயத்தில் நடக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜோசியர் வச்சு தான் பொண்ணு பார்ப்பாங்க. அது குறி இருக்குதா பெண்களுக்கு, குறி இருந்தால் அந்த பெண்ணை வந்து கட்டிக்க மாட்டாங்க. அது மாதிரி ஒரு காலகட்டம், ஒரு வழக்கம் இருந்துச்சு சமுதாயத்தில். இதெல்லாம் அண்ணா அவர்கள் சீர்திருத்தம் கொண்டு வந்தார். இப்படிலாம் இருக்கக்கூடாது, பிறப்பில் வந்து ஏதாவது இருக்கும், அதுக்காக இதை வச்சு நீ வந்து திருமணத்துக்கு தடை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவார். அதுக்கடுத்து பார்த்தா காட்சி 15 அவர் சொல்கிறார், இடம் வந்து நந்தவனம். இங்கே யாராக இருக்காங்கன்னா மூர்த்தி, அமிர்தம், சரசா. நந்தவனத்தில் மூர்த்தியும் அமிர்தம் சந்திக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூர்த்தி சொல்கிறான், அமிர்தம் பலித்ததா நான் சொன்ன யோசனைனா. அமிர்தம் சொல்கிறான், ஓ ஒரே நிமிஷத்தில் ஏற்றி விட்டேன் அவர்களை. அமிர்தம் சொல்கிறான், நீங்கள் பெரிய எடுத்து பிள்ளை, நான் உங்கள் வீட்டு வேலைக்காரி, என்னால் உங்களுக்கு என்ன தர முடியும்? அமிர்தம் சொல்கிறான். அவர் சொன்ன பிறகு மூர்த்தி சொல்கிறா, அமிர்தம் நான் ஒன்று கேட்குறேன், கோவிச்சுக்கிட்டாமா பதில் சொல்கிறியா? உனக்கு இங்கே யார் மேலாவது ஆசை இருக்கான்னு கேட்குறான். அமிர்தம் சொல்கிறா, எல்லோர் மேலேயும் தான் ஆசை. மூர்த்தி சொல்கிறா, அது கேட்கல அமிர்தம், ஒரு மனுஷன் யார் மேலேயாவது ஆசை இருக்கா என்று கேட்டேன். அதுக்கு அமிர்தம் சொல்கிறான், மனதிலே கூத்தாடும் 16,000 எண்ணங்கள். மூர்த்தி சொல்கிறான், மூர்த்தி அமிர்தம் நீ குடத்தை தூக்கிக்கிட்டு வளைந்து வளைந்து நடப்பாயே, அது மாதிரி வளைந்து வளைந்து பேசுகிற. அமிர்தம் சொல்கிறா, பாரத்தை சுமக்க முடியாமல் தான் அப்படி நடக்கிறேன். அதே போல் நெஞ்சிலேயும் பாரம் இருந்தால் நாக்கு வளையத்தானே செய்யும். அது மூர்த்தி சொல்கிறான், என்னை ஒரு சுமைதாங்கின்னு நினைத்துக்கிட்டாவது உன் மனசில் இருக்கிற பாரத்தை என்னும் சொல்லப்படாதா? சரசா வருகிறாள். சரசா சொல்கிறா, ஏண்டி அமிர்தம், இன்னைக்கு தலை காலையிலிருந்து என்ன வேலையைத்தான் செய்திருக்கிறாய்? மூர்த்தி, ஒரு வேலைக்காரிக்கிட்ட குஞ்சுவதும் குழாவுவதும் வேலையாக போயிடுச்சு. உனக்கு அமிர்தம் குடத்தை கீழே போட்டு விடுகிறாள். ஏண்டி குடத்தை இப்படி கீழே போட்டிருக்கு, யார் விட்டு சுத்தடியுது? அது அமிர்தம் சொல்கிறேன், ஏன் அக்கா இப்படி எல்லாம் பேசுறீங்க? சரசா சொல்கிறா, அக்காவா அக்கா, இந்தாடி, இனிமே என்னை இந்த மாதிரி கூப்பிடாது, இதே பழக்கம்தான் நாளைக்கு பெரிய மனுஷங்க வந்து போது கூட அந்த பேச்சு வரும், போடி போய் வேலையை பார். மூர்த்தி சொல்கிறான், பஞ்சவர்ண கிளியை பிடித்து குஞ்சி வள்ளி என்று எண்ணி பனைமரம் ஏறும்போது பறந்தாடி விட்டது. ஜாதி பேதம் என்ற கூண்டுக்கு தரித்திர கம்பிகள் வேறு, என்ன இந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்கிறான். இப்படி சரசாவை மூர்த்தி பேசிக்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த பெண்ணு பார்க்குற விஷயத்தில் வந்து அந்த பெண்ணை வந்து பல்லு வந்து நீட்டாக இருக்குது, அது வந்து அழகு இல்லை, கண் வந்து ஒரு மாதிரியாக இருக்கணும், அந்த பெண்ணை ஒதுக்கிட்டு போகிறாங்க. இப்படி ஒரு தமிழ் சமூகத்தில் இருந்த ஒரு சூழலை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய வேலைக்காரர்கள் நாடகத்தில் அழகாக அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். இது வந்து சமூகம் சார்ந்த ஒரு செய்தி தான். இதை வந்து அண்ணா தன்னுடைய வழக்காற்று சொற்களில் அந்த மக்கள் பயன்படுத்துகிற அந்த சொற்களோடு அந்த நாடகத்தை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த வேலைக்காரி என்ற திரைப்படமே வந்திருந்தது. அந்த வேலைக்காரி திரைப்படத்தோடு இந்த காட்சியெல்லாம் அவர்கள் இயல்பாக நடித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்கு இந்த ரெண்டு காட்சியை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது ஒரு சாதாரண ஒரு உரையாடல் தான். அதாவது நமக்கு ஒரு ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு ஒரு தமிழ் சமூகம் எப்படி இருந்துச்சு, ஒரு மூட நம்பிக்கையை பின்பற்றக்கூடிய ஒரு தமிழ் சமூகம் இவ்வாறு தான் இருந்திருக்கிறது அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஏதோ ஒரு கதையை சொல்கிறாங்க, கேட்குறாங்கன்னா இதை குறித்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்த்தட்டில் இருக்கிறவர்கள் கீழ்த்தட்டிலிருந்து இன்னும் கீழ்த்தட்டில் நசுக்கப்படுகிறார்கள், மேல்தட்டில் இருக்கிறவர்கள் மேல்தட்டிலிருந்து இன்னும் உயர்ந்து சென்று கொண்டு இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் என்ன சொல்கிறாங்க சொன்னால், சாதிகள் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒரே இனம் ஒரே மொழியை பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையை தான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் நமக்கு வேலைக்காரி என்ற நாடகத்தை நமக்கு அளித்திருக்கிறார்கள். உங்களுக்கு காட்சி 14, 15 உங்களுக்கு நடத்தியிருக்கிறேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறேன். அதையும் நீங்கள் படித்து அதை சேவ் பண்ணி வச்சு அதை தேர்வுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது நாள் வரைக்கும் நீங்கள் கேட்டு பயனடைந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.